இது தொடர்பாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் எழுதியுள்ள கடிதத்தில், புதிதாக மற்றும் அவசரமாக இயற்றப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக பரவலான எதிர்ப்பு போராட்டங்கள் நாடெங்கும் நடந்து வருவதாகவும், மக்களவையிலிருந்து எம்பிக்கள் பெருமளவில் இடைநீக்கம் செய்யப்பட்ட பின்னர் எந்த விவாதமும் இன்றி இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும், இதனையடுத்து சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் இந்த 3 சட்டவிரோத சட்டங்களையும் திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளனர். 1992 பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு நாடு முழுவதும் பரவலான வன்முறை வெடித்தது என்றும், இதன் விளைவாக பல ஆயிரம் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர் என்றும், அவர்களில் பெரும்பாலோர் முஸ்லீம்கள் என்றும், அந்த சூழலில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க ஒரு புதிய விதி பிரிவு 144A குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒன்றிய அரசால் சேர்க்கப்பட்டதாகவும், அந்த பிரிவு எந்த ஒரு ஊர்வலத்திலும் ஆயுதங்களையோ தடிகளையோ எடுத்து செல்வதையும், அத்துடன் பொது இடங்களில் ஆயுதங்களுடன் பயிற்சி ஒத்திகைகள் அல்லது பயிற்சிகளில் ஈடுபடுவதையும் தடை செய்ய மாவட்ட நீதிபதிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது என்றும், அதேபோல இந்திய தண்டனைச் சட்டத்தில் ஒரு புதிய பிரிவு 153A.A சேர்க்கப்பட்டதாகவும், இது எந்தவொரு அணிவகுப்பிலும் ஆயுதம் ஏந்தி சென்றாலும், அத்தகைய அணிவகுப்பை ஏற்பாடு செய்தாலும் நடத்தினாலும் அல்லது ஆயுதங்களை கொண்டு வெகுஜன பயிற்சியில் ஈடுபட்டாலும் அதற்கு தண்டனையை அறிமுகப்படுத்தியது என்றும், குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் 1973 பிரிவு 144A கீழ் வழங்கப்பட்ட எந்தவொரு பொது அறிவிப்பு அல்லது உத்தரவை மீறினால் 6 மாத சிறை தண்டனை மற்றும் 2000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என்றும், ஆயுதங்கள் என்ற சொல்லை பற்றிய குழப்பத்தை தவிர்க்க 2 சட்டப்பிரிவுகளிலும் விளக்கமும் தரப்பட்டது என்றும், துப்பாக்கிகள், கூர்மையான முனைகள் கொண்ட ஆயுதங்கள், லத்திகள், தண்டாக்கள், குச்சிகள் உட்பட குற்றம் அல்லது தற்காப்புக்கான ஆயுதங்களாக வடிவமைக்கப்பட்ட அல்லது மாற்றியமைக்கப்பட்ட பொருட்களை அது குறிக்கிறது என்றும், பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா 2023 அல்லது பாரதிய நியாய சன்ஹிதா 2023 ஆகிய இரண்டிலும் பிரிவு 144A அல்லது பிரிவு 153A.A ஆகிய 2 பிரிவுகளும் இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் குறிப்பிட்டுள்ளனர். புதிய சட்டங்களில் வேண்டுமென்றே செய்யப்பட்டுள்ள இந்த விடுபடல் வகுப்புவாத அமைப்புகளுக்கு வாள், திரிசூலம் போன்ற ஆயுதங்களை பொதுவெளியில் ஊர்வலங்களில் எடுத்து செல்ல உதவுகிறது என்றும், RSS அமைப்பு நடத்தும் அணிவகுப்புகளில் தடிகள் மற்றும் தண்டா போன்ற ஆயுதங்களை எடுத்து செல்ல அனுமதிக்கிறது என்றும், பாஜக ஆட்சிக்கு வந்த 2014 முதல் கும்பல் கொலைகள் அதிகரித்து வருகின்றன என்றும், இந்த கொலைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் முஸ்லீம்கள் மற்றும் பட்டியல் சாதியினர் என்றும், பாஜக ஆளும் மாநில அரசுகள் இந்த கொலைகளை கண்டிக்கவில்லை, ஆனால் கொலையாளிகளை கொண்டாட வகுப்புவாத அமைப்புகளுக்கு அனுமதித்தன என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். வாள்கள், திரிசூலங்கள் மற்றும் தடிகள் போன்ற ஆயுதங்களை பகிரங்கமாக ஏந்தி செல்ல அனுமதிப்பது சமூகத்தில் குற்றவாளிகளை ஊக்குவிக்கிறது என்றும், அதனால் நாடு முழுவதும் குற்ற செயல்கள் அதிகரித்துள்ளன என்றும், அதற்கு NCRBயின் ஆண்டு அறிக்கைகளோ சாட்சியாக உள்ளதாகவும், எனவே வகுப்புவாத சக்திகளின் வன்முறை செயல்களை தடுக்க ஒன்றிய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், அதற்கு பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா சட்டத்தில் முந்தைய குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 144A மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 153A.A ஆகியவை சேர்க்கப்படுவது மிகவும் அவசியமானது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.